அசத்தல் ஏசி திருவிழா, இது டார்லிங் ஏசி திருவிழா.
5 ஸ்டார் ஆஃபர்ல
5 ஸ்டார் ஏசி உங்க பட்ஜெட்ல நம்ம டார்லிங்ல.
நம்ம டார்லிங்ல.
நம்ம டார்லிங் ஏசி திருவிழால ₹1 முன்பணம் மட்டும் செலுத்தி அஷூர் கிஃப்ட்களுடன் ஏசிகளை வாங்கிச் செல்லுங்கள்.
ஹாய் காய்ஸ், நான் உங்கள் ஆக்டர் இஸ்மாயில். அஜித் நடிக்கும் புதிய படத்தின் அறிவிப்பு வெளியானது. மார்க் ஆண்டனி இயக்கத்தில் ஆதி ரவிச்சந்திரன் இயக்கும் புதிய படத்தின் நடிகர் அஜித் நடிக்க உள்ளதாக படக்குழு அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. அஜித்தின் 63வது படமாக இந்த படத்திற்கு பெயரிட்டது என்ன குட் பேட் அக்லி அப்படிங்கிற மாதிரியே பெயரிட்டிருக்காங்க. என்ன மைத்ரி மூவிஸ் மேக்கர்ஸ் நிறுவனம் தயாரிக்குது. இப்படத்தின் படப்பிடிப்பு ஜூன் மாதம் தொடங்க உள்ளதாக, அடுத்த ஆண்டு பொங்கலுக்கு வெளியிட போவதாக படக்குழு அறிவித்துள்ளது. ஆனால் இவ்வளோ விரைவில் அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க அஜித். கண்டிப்பாக மார்க் ஆண்டனி பற்றி கண்டிப்பாக தெரியும், வேறு லெவலான படம். அதே மாதிரி இந்த படமும் இருக்கும்னு நினைக்கிறேன். இது பார்த்திங்கன்னா பயங்கரமாக ஒரு புல்லட்லாம் போட்டு ஒரு மாதிரியான டைட்டில் பார்க்கும்போது ஒரு டிஃப்ரெண்ட்டாக ரெட்டு கலவரம் எல்லாம் பயங்கரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். பயங்கரமான ஒரு ஆக்ஷன் ஃபிலிமாக அது அமையும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த விஷயத்தை பற்றி நான் சொல்லியிருக்கேன் அஜித் நியூ மூவி பற்றி. கண்டிப்பாக பிடிச்சிருந்தா உங்க லைக் பண்ணி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணி விட்டுருங்க. அடுத்த நாள் ஒரு சந்திக்காத விடைபெறும் உங்களை. பாய்.
Welcome to my party, we're just getting started. A life is a dream or a nightmare scarring. Hand me a drink, 'cause I think I'm going all in. Get me a shrink who can catch me when I'm falling. Cover up my scars, flip the handlebars. Crashing in my car, wake up in a bar. I'll be a superstar, just like my avatar. This world is so bizarre, empty out the reservoir. Yeah.
I'm taking 6 shots, yeah, straight to the face. And I wanna get lost, I'm sick of this place. Don't know how to stop when I'm feeling this way. So I'm taking 6 shots till I'm feeling okay. I think I'm going crazy, don't think I'll get home safe.
So I'm taking 6 shots, all straight to the face. I'm taking 6 shots, are you coming with me? I'm taking 6 shots, yeah, straight to the face. And I wanna get lost, I'm sick of this place. Don't know how to stop when I'm feeling this way. So I'm taking 6 shots till